என்ன ரெடி ஆயிட்டீங்களா? புது ட்ரெஸ் எடுத்தாச்சு, பட்டாசு வாங்கியாச்சு, எல்லாம் சந்தோஷமாக கொண்டாட ஆரம்பிங்க. ரொம்ப சேஃபாக கொண்டாடுங்க. பண்டிகை ரொம்ப முக்கியம்தான், அதை விட நம்ம உயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன காயம் பட்டால் கூட அந்த வாய் காயத்தோட வலி தாங்கிறது நம்ம தான். ஸோ சின்ன கூட காயம் படாமல் பத்திரமா சேஃபாக கொண்டாடுங்க. குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. சவுண்டு முக்கியம்தான் பாஸ், ஆனால் சுற்றி இருக்கவங்களோட நலனையும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயத்த சொல்ல ஆசைப்பட்றேன். ஹாப்பி தீபாவளி. சந்தோஷமாக கொண்டாடுங்க. இவ்வளோ நாள் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இன்றைக்கி நாள் நமக்கானது, சந்தோஷமாக கொண்டாடுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஜம்முன்னு கொண்டாடுங்க. கறி சாப்பாடு தான், இட்லி தான், வெடி தான், ஜம்முன்னு சூப்பராக ஒரு தீபாவளி நமக்காக காத்துட்ருக்கு. ஜம்முன்னு கொண்டாடிடலாம். ஓகேங்களா? ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் இந்த தீபாவளியிலேருந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாமே சால்வ் ஆகி சந்தோஷமான ஒரு லைஃப்குள்ளே போகணுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் அந்த நம்பிக்கையை மட்டும் பிடிச்சிட்டு சந்தோஷமாக உங்கள் தீபாவளியை கொண்டாட ஆரம்பிங்க. ஹாப்பி தீபாவளி.